இது என்னங்க சொல்லாமையே இருந்துட்டாங்க. கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் தான் கெத்து அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா பிளாட்டினம் பெர்ஃபார்மன்ஸே இருக்கு போல. என்னன்றது இந்த வீடியோல ஃபுல்லா தெரிஞ்சுக்கலாம். இந்த வாரத்துக்கான ஷூட்டிங் சரிகமபால முடிஞ்சிருச்சு. ஏற்கனவே முன்னாடியே சொன்ன மாதிரி தான். அந்த டாப் ஃபைவ்ல ஒருத்தரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. சுஷாந்திகா ஜம்முன்னு போயிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் யாரை செலக்ட் பண்றது, என்ன பண்றதுன்றது ஒண்ணுமே இல்லாம இருக்கு. இந்த வாட்டி ட்ரா பண்ணிட்டாங்க. அடுத்த வாரத்துல இருந்து தான் நல்லா விறுவிறுப்பா கொண்டு போகணும்னு வேணும்ட்டு அதிர்ச்சி அலைகளை கிளப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு ரீசன் சொல்லணும்னா பவித்ரா ஒழுங்கா பண்ணல, அப்படியே இனியா பண்ணல, செந்தமிழன் பண்ணல, இவங்க மூணு பேரையும் சிம்பதி கேண்டிடேட்டா செலக்ட் பண்ண முடியலன்றனால தான் அப்படி பண்ணிட்டாங்கிறாங்க. எப்படி இருந்தாலும் Sapesan ஃபேன்ஸ் இதனால கொதிச்சு போயிருந்தாங்க. அப்படி இருக்க சமயத்துல இந்த வாரம் பாடி இருக்கக்கூடிய பாடல்ல பெர்ஃபார்மன்ஸ்ல பவித்ரா செம்மையா பண்ணியிருக்காங்களாம். அதுவும் பிளாட்டினம் பெர்ஃபார்மன்ஸே வாங்குற லெவலுக்கு. எப்பவுமே வாரம் வாரம் யாரு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ்ல பெஸ்டா பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு பெஸ்ட் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லிட்டு தங்கமயில கிஃப்ட் வவுச்சர் அப்புறம் கோல்டன்லாம் கிடைக்குமா. ஆனா இந்த வாரம் பவித்ரா பாடின சமயத்துல பாத்தீங்கன்னா கிஃப்ட் வவுச்சர் மட்டும் இல்லாம கோல்டோட எண்ணிக்கையுமே அதிகமா கொடுத்திருக்க மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு பெருமை பவித்ராவுக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்குன்றது முக்கியமான விஷயம். பவித்ரா அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரசிகர்களால ரசிக்கப்படுது, நிறைய பேரால ஈர்க்கப்படுது. ஆனா இன்னொன்னு, இதெல்லாம் சேனல் வந்து எப்பயுமே விஜய் டிவில பண்றது. ஒரே ஒரு சிங்கரை ரொம்ப அப்படியே தூக்கி விட்டு அவங்கள அந்த வாரம் ஃபுல்லும் அந்த மாசம் ஃபுல்லும் அந்த சீசன் ஃபுல்லும் பெருசா காட்டுவாங்க. அப்படி பவித்ராவை காட்டுறாங்களா அப்படின்னும் சொல்றாங்க. ஏன்னா டேலண்டா இருக்கான் Sapesan, அவனுக்கு வாய்ப்பு இன்னும் கிடைக்கலன்னு போது ரசிகர்கள் எல்லாமே ஆதங்கத்துல இது சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை சபேஷனை வந்து அந்த செகண்ட் கண்டஸ்டண்டா வந்து செலக்ட் பண்ணிட்டா இந்த பிரச்சனை இருக்காது. சபேசனுடைய சிங்கிங்க்கு பெரிய ஃபேன் பேஸ் இருந்துட்டு இருக்காங்க. பவித்ரா அவர்கள் இப்ப கோல்டன் பிளாட்டினம் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வாங்க வாங்க ரசிகர்கள் அதை ஈர்த்துட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு பவித்ரா அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எவ்வளவு பிடிக்கும்? ஏன்னா அவங்க பாடியிருக்க பாடல் செம்மையா இருக்கு. இது எல்லாமே ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்ததா அரசல் புரசலான தகவல்கள் அப்படின்ட்டு ஒரு யூடியூப் சேனல்ல சொல்லியிருந்தாங்க. உங்களுடைய கருத்து என்னவாங்க இருக்கு? இப்ப பவித்ரான்றதை தாண்டி Sapesan, செந்தமிழன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிவானி இருக்காங்க, அது போக இனியாவும் இருக்காங்க. அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு? இதுல இனியா நிப்போ கிட்ட அப்படின்றனால வாடனாலே அடிப்போம்னு சொல்லிட்டு எல்லாம் பொழந்துட்டு இருக்காங்க. யாரு வந்து ஒழுங்கா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலனாலும் யாருக்கு பரிசு கிடைக்காட்டினாலுமே இனியாவை தான் கூப்பிட்டு வச்சு திட்டிட்டு இருக்காங்க. ஸோ இதனால உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.